குழந்தைகள் கொலையுண்டது. மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 2 வசனங்கள் 13 முதல் 18 வரை.
அவர்கள் சென்றபின் இதோ ஆண்டவரின் தூதர் சூசைக்கு கனவில் தோன்றி, எழுந்து பிள்ளையையும் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்திற்கு ஓடிப்போ. நான் சொல்லும் வரை அங்கேயே இரும். ஏனெனில் குழந்தையை தொலைக்க ஏரோது தேடப்போகிறான் என்றார். அவர் எழுந்து பிள்ளையையும் தாயையும் இரவிலேயே கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு சென்றார். ஏரோது இறக்கும் வரை அங்கேயே இருந்தார். இவ்வாறு எகிப்திலிருந்து என் மகனை அழைத்தேன் என்று இறைவாக்கினர் வாயிலாக ஆண்டவர் கூறியது நிறைவேற வேண்டியிருந்தது. பின்னர் ஏரோது ஞானிகள் தன்னை ஏமாற்றியதைக் கண்டு கடும் கோபமுற்று ஆட்களை அனுப்பி ஞானிகளிடம் கருத்தாய் கேட்டறிந்து காலத்தின்படி பெத்லகேமிலும் அதன் சுற்றுப்புறமெங்கும் 2 வயதும் அதற்கு உட்பட்டதுமான ஆண் குழந்தைகளை எல்லாம் கொன்றான். ராமாவிலே கூக்குரல் கேட்டது, பேரழுகையும் ஒப்பாரியுமாக இருந்தது. ராக்கேல் தன் குழந்தைகளுக்காக அழுது கொண்டு அவை இல்லாமையால் ஆறுதல் பெற விரும்பவில்லை என்று எரேமியா இறைவாக்கினர் கூறியது அப்பொழுது நிறைவேறியது.